நேயர்களே வணக்கம். நீங்கள் கேட்க இருப்பது வானிலை அறிக்கை. இன்றைய வானிலை அறிக்கையில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. நேயர்கள் இதுவரை கேட்டது வானிலை அறிக்கை. தகவல் சென்னை வானிலை ஆய்வு மையம். வானிலை அறிக்கையிலிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பொன்சே எம்பி ஜீவன் அவர்கள். நன்றி, வணக்கம் நேயர்களே.